தென்னக ரயில்வே முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்பில் எக்மோர் ரயில் நிலையத்தில் பராமரிப்பு பணியின் காரணமாகவும் விரிவாக்க பணியின் காரணமாக முக்கிய 5 ரயில்கள் வருகின்ற 10/9/2025 முதல் 10/11/2025 வரை தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு செல்லும். அந்த ரயில்கள் Pandian express super fast, Malaikottai super fast, Cholan super fast, Sethu super fast, Rameswaram express என இந்த 5 ரயில்களும் 10/9/2025 முதல் தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு சென்று மறுமார்க்கமாக மீண்டும் தாம்பரம் வந்து அடையும். எனவே எக்மோருக்கு 10ஆம் தேதி முதல் இந்த ரயில்கள் செல்லாது. எனவே பயணிகள் இதை கவனத்தில் கொண்டு தாம்பரத்தில் இருந்து பயணிப்பவர்கள் இந்த ரயில்களில் தாம்பரத்திலிருந்து 10ஆம் தேதி முதல் புறப்படலாம்.